அன்பு உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்தில் அம்மன் கோவில்களில் தேர் திருவிழா, தீமிதி திருவிழா இப்படி நிறைய விதவிதமான திருவிழாக்கள் விமர்சனையாக நடைபெறும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, கிராம தெய்வ வழிபாடு, சிவ வழிபாடு, சக்தி வழிபாடு, திருமால் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு இப்படி அனைத்து தெய்வ வழிபாட்டிற்கும் இந்த மாதம் ஏற்றது. ஆடி மாதத்தில் தான் தட்சநாயனம் தொடங்குது. தட்சநாயனங்கிறது சூரிய பகவான் வட திசையிலிருந்து தென் திசை நோக்கி பயணம் செய்யும் காலம். இது ஆடி மாதம் தொடங்கி மார்கழி மாதம் வரைக்கும் இந்த 6 மாதங்களுமே இந்த தட்சாயன காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் முழுவதும் தேவர்களுக்கு இரவு பொழுதாக இருக்கும். இந்த புண்ணிய காலத்தில் நதிகளில் நீராடுவது ரொம்பவே விசேஷம். ஆடி மாதத்தில் ஆடி பெருக்கு, aadipooram, ஆடி அமாவாசை இந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த நாட்கள் வரும். ஆண்டாள் அவதரித்த தினம் aadipooram. அந்த நாளில் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலில் ஆண்டாள் நந்தவனத்துக்கு எழுந்தருள்வாங்க. அப்போது திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, திருப்பல்லாண்டு பாடி வழிபடணும். இதனால் நம்ம வேண்டிய அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேறும். அதே மாதிரி ஆடி பௌர்ணமி தினத்தில் தான் ஹயகிரீவர் அவதாரம் நிகழ்ந்தது. அந்த தினத்தில் வைணவ தலங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடக்கும். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ்வார்க்கும் திருவிழா ரொம்ப சிறப்பாக நடக்கும். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு கூழ் படைத்து வழிபட்டால் அன்னையின் மனம் குளிர்ந்து அருள் வழங்குவாங்க. சிலர் ஆடி மாதத்தை பீடை மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அறியாமையால் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. உண்மையிலேயே இது பீடை மாதம் அல்ல, பீட மாதம் அப்படிங்கிறது இதற்கு பொருள். இறைவனை நமது மனமாகிய பீடத்தில் வைத்து வழிபட வேண்டிய மாதம்தான் இதோட உண்மையான பொருள். பொதுவாக வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உகந்தது. அதுலேயும் ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஆடி மாத வெள்ளிக்கிழமை அம்பிகையை வழிபட்டா வீட்டில் சுபகாரியங்கள் தங்குதடையின்றி நடக்கும். அம்மனை வழிபடும் பொழுது லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி வழிபடணும். ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் இருப்பது கூடுதலான பலன்களை நமக்கு கொடுக்கும். ஆடி செவ்வாய் தேடி குளி அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. பெண்கள் விரதம் இருந்து எண்ணெய் தேய்த்து குளித்து அம்மனை வழிபட்டா பெண்களின் மாங்கல்ய பலம் கூடும் அது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஆடி மாதத்துல அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல்களை பெண்கள் அணிஞ்சுக்கிட்டா திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், செல்வம் மற்றும் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஆடி மாதத்துல வரும் வெள்ளிக்கிழமையில அதிகாலையில எழுந்து குளிச்சு தூய ஆடை கட்டிக்கிட்டு சூரிய உதயத்திற்கு முன்னாடியே சாணத்தை பிள்ளையாரா பிடிச்சு செவ்வரளி, செம்பருத்தி, அருகம்புல் கொண்டு பிள்ளையாரா பூஜிக்கணும். வாழை இலையில நெல் பரப்பி அதன் மீது கொழுக்கட்டை வச்சு விநாயகரை வழிபட்டா செல்வம் கொழிக்கும். ஆடி பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டாடை, கருப்பு ஊமத்தம்பூ மாலை, 100 முத்துக்கள் கோர்த்த மணிமாலை கொண்டு அவங்களுக்கு அலங்காரம் பண்ணி மூங்கில் அரிசி பாயசம் படைத்து வழிபட்டால் எத்தகைய பகைமையும் விலகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஆடி மாதத்தில் இறைவனை வழிபட்டு சகல நன்மைகளையும் நம்ம பெறலாம். இந்த ஆண்டு ஆடி மாதம் நாளை மறுநாள், அதாவது 17/7/2025 வியாழக்கிழமை அன்று துவங்கி ஆகஸ்ட் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முடியுது. கோவில்களில் திருவிழா சிறப்பு வழிபாடுகளுக்கான ஏற்பாடுகள் அனைத்து கோயில்கள்லையும் நடக்கும். அதனால் மறக்காமல் நம்ம அம்மன் வழிபாடு செய்யணும். ஆடி மாதத்தின் முதல் நாள் இந்த 5 பொருட்களை வைத்து அம்பாளை முறையாக வழிபட்டோம்னா அல்ல அல்ல குறையாத செல்வம் நம்மை வந்து சேரும். ஆடி மாதத்தின் முதல் நாள் அம்பாளை வீட்டிற்கு வரவழைத்து வழிபட்டு வந்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. வியாழக்கிழமை ஆடி மாதத்தின் முதல் நாள் காலையிலேயே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துச்சி குளிச்சுட்டு வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வாசலில் நல்ல மங்களகரமாக கோலம் போட்டுட்டு மாவிலை தோரணம் கட்டி புத்தாடை ஒன்றை அம்பாளுக்கு வாங்கி வச்சுக்கோங்க. மஞ்சள், சிவப்பு, பச்சை ஏதாவது ஒரு வண்ணத்தில் ஒரு ட்ரெஸ் வந்து அம்பாளுக்கு ஒரு பட்டை வாங்கி வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நிலைவாசலுக்கு அந்த நாளில் கட்டாயம் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அகல் விளக்கு தீபம் ஏற்றணும். அந்த அகல் விளக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கோ இல்லை ஒரு 2 கொத்து இல்லை 3 கொத்தோ வச்சு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றுங்க. அந்த தீபத்திற்கு கொஞ்சோண்டு உதிரி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறத மறக்கவே மறக்காதீங்க. இப்படி செய்யறதுனால நம் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறையும். குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொரு கன்னி பெண்களும் அந்த நாளில் மஞ்சள் பூசி குளிக்கணும். அன்றைய நாள் முதல், அதாவது ஆனி மாதத்தின் முதல் நாள்லேருந்து மாதம் முடிகிற வரைக்கும் தினந்தோறும் உங்களுடைய வீட்டில் மாவிலை தோரணம் கட்டி அம்பாளுக்கு பூஜைகள் செய்யணும். இந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த வருடம் முழுவதுமே நமக்கு அம்பாள் துணையாக இருப்பாங்க. இந்த மாதத்தில் உங்களால் முடிஞ்ச அளவிற்கு இல்லாதப்பட்டவங்களுக்கு அன்னதானம் செய்கிறது, குளிர்ச்சியான மோர் தானம், நீர் தானம், கேழ்வரகு கூழ் தானம் இதெல்லாம் செய்யலாம். மாலையில் வாசலில் நிலைவாசலில் விளக்கேற்றுங்க. அம்பாளுக்கு 2 விளக்குகள் ஏற்றணும். அதே மாதிரி குத்து விளக்கில் 5 திரி போட்டு உங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றுங்க. நீங்கள் சாப்பிடும் சாப்பாட்டிற்கு பயன்படுத்தும் அரிசி, துவரம்பருப்பு, கல் உப்பு, மஞ்சள் இப்படிலாம் நீங்கள் வாங்கிட்டு வந்து வைங்க. அதே மாதிரி புதிய பட்டாடையை தாம்பூலத்தில் வச்சு மங்கள பொருளான வெற்றிலை பாக்கு, பூ பழம் இது எல்லாத்தையும் சேர்த்து வைங்க. இது எல்லாத்தையும் தயார் செஞ்சுட்டு லலிதா சகஸ்ரநாமம் அன்னைக்கு படிக்கணும். அதே மாதிரி நெய்வேத்தியமாக நீங்கள் சக்கரை பொங்கல் செய்யலாம். அப்படி உங்களால் முடியலைன்னா கூட பசும்பாலில் கொஞ்சமாக வெல்லம் கலந்து அதில் கொஞ்சமாக அந்த ஏலக்காய் பொடியை சேர்த்து அதை வந்து வைங்க. அதுவே நெய்வேத்தியமாக இருக்கிறதே ரொம்ப சிறப்பானது. அம்பால இன்முகத்தோட இல்லத்திற்கு வரவேற்கணும். இன்னும் சில பேர் வந்து வீட்டில் நமக்கு என்ன பழக்கமோ அதை செய்வது நமக்கு ரொம்பவே நல்லது. சில பேர் வீட்டில் குலதெய்வ வழிபாடுக்குன்னு ஒரு சொம்பு வச்சு அதை வந்து குலதெய்வமாக நினச்சி வணங்குவாங்க. அந்த சொம்பு நீங்கள் வந்து தயார் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தாம்பாளத்தட்டில் கொஞ்சமாக பச்சரிசி பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரு சொம்பு வைங்க, பித்தளை சொம்பு இல்லை செம்போ ஒரு சொம்பு வச்சுட்டு அதில் நல்ல தண்ணீர் ஊற்றிக்கோங்க. ஒற்றைப்படையில் தான் அதில் வந்து பொருட்கள் போடணும். இப்போ தண்ணியிலேருந்து நீங்கள் கணக்கு பண்ணிக்கணும். இப்போ வந்து 7, 9, 11 இந்த மாதிரி எண்ணிக்கையில் நீங்கள் போடலாம். தண்ணீர், அதில் கொஞ்சம் மஞ்சள், குங்குமம், கொஞ்சமாக ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, துளி பச்சை கற்பூரம், ஒரு எலுமிச்சைப்பழம், அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜவ்வாது கூட இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்படி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருளை அதில் போடுங்க. அடுத்தது கொஞ்சமாக வேப்பிலை போட்டுக்கோங்க. அதற்கு மேலே ஒரு தாம்பாளம் வைத்து அதுக்கு மேலே சின்னதாக அகல் விளக்கு வைத்து அதில் மஞ்சள் அரிசி கொஞ்சம் போட்டு அதற்கு மேலே நீங்கள் இன்னொரு விளக்கு வைத்து தீபம் ஏற்றுங்க. இதை நான் இன்னொரு வீடியோவாகவே நான் வந்து போடுறேங்க. இது வந்து ரொம்ப இந்த குலதெய்வ விளக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அது ஆடி மாதத்தில் முதல் நாளில் நம்ம இந்த தீபம் ஏற்றுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். நீங்கள் இதை வந்து வெள்ளி செவ்வாயில் கூட நீங்கள் மாற்றிக்கலாம். இதில் உள்ள தண்ணீரை வந்து நீங்கள் வீடு முழுவதும் தெளித்து விடலாம். மாற்றும் பொழுது நீங்கள் வந்து இதை ஒரு வாரம் வந்து கழித்து கூட நீங்கள் இதை மாற்றிக்கலாம். திரும்பவும் புதுசாக தண்ணீர் விட்டு அதில் இந்த பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். கூடுதலாக உங்கள்கிட்ட எலுமிச்சை பழம் இருந்தால் கூட நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இது வந்து குலதெய்வ சொம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கூட நீங்கள் தயார் பண்ணி வைக்கலாம். குலதெய்வத்தோட அருள்ங்கிறது பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். சில பேர் வீட்டில் படம் இருக்காது, அவங்க இந்த மாதிரி செய்வாங்க. படம் இருக்குது, நாங்களும் இதை செய்யலாமான்னா நிச்சயமாக செய்யலாம். இதில் உள்ள அனைத்து பொருட்களுமே வந்து மகாலட்சுமி தாயாரை வசியம் செய்யக்கூடியது. நிச்சயமாக அம்மன் வந்து வசியமாகி நம் வீடு தேடி வரத்துக்கு மறக்காமல் இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. நீங்கள் வந்து அது மட்டும் இல்லை, உங்களால் பால் வச்சுட்டு உங்கள்கிட்ட உலர் திராட்சை கல்கண்டு இருந்தால் கூட நீங்கள் அதை வைக்கலாம். இன்னொன்று வந்து நீங்கள் தீபம் ஏற்றுறீங்க இல்லையா, அப்போ அந்த தீபத்தோட கொஞ்சமாக வந்து இப்போ நெய் கலந்து அந்த தீபத்தை ஏற்றுங்க. சாதாரணமாக எங்களால் முடியாதும்மா, நல்லெண்ணெய் தான் இருக்குன்னா ஓகே. இல்லை நெய் கலந்து நீங்கள் தீபம் ஏற்றுறீங்கன்னா அதில் 2-3 கல்கண்டு கூட நீங்கள் அதில் போடலாம். அந்த நெய் உருகி கல்கண்டும் அதில் இலகி அந்த வாசனை வருது பாருங்கள், அது வந்து மகாலட்சுமி தாயாரை வசியம் செய்யக்கூடிய அந்த ஒரு வாசம். அந்த ஒரு வாசம் இருந்தாலே நம் வீட்டில் வந்து நேர்மறை சக்திகள் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்சால் நீங்கள் அதை கூட செய்யலாம். கட்டாயம் மகாலட்சுமியை வரவேற்க, அதாவது அம்பாளை வரவேற்க பூஜை அறையில் உங்கள்கிட்ட இருக்கும் பணம் காசெல்லாம் ஒரு தாம்பாளத்தட்டில் போட்டு வைங்க. அதில் கொஞ்சமாக அச்சதையும் தூவி விடலாம். இந்த மாதிரி முறையாக அம்பாளை வந்து வீட்டிற்கு வரவழைச்சோம் அப்படின்னா வருஷமெல்லாம் நம்ம வீட்டில் அல்ல அல்ல குறையாத செல்வம் வந்து பெருகும். வீட்டில் எந்த சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம். ஒரு அகல் விளக்கில் கொஞ்சமாக கல்லுப்பு கொட்டி நம்ம எப்பொழுதுமே வந்து வீட்டில் ஒரு கண்ணாடி பூஜை அறையில் வைத்து, நிறைய பேர் வீட்டில் நம்ம பார்த்துருப்போம், ஒரு கண்ணாடிக்கு எதுக்க மஞ்சள், அதாவது ஒரு அகல் விளக்குலேயோ அல்லது ஒரு கண்ணாடி பவுல்லையோ கல்லுப்பு நிரப்பி அதன் மேலே ஒரு விரலி மஞ்சள் வைத்து ஒரு காசு வச்சு நம்ம வைப்போம். அது வந்து செல்வத்தை அதிகரித்து கொடுக்கும். நம்ம வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை எல்லாத்தையும் இழுத்துக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைய நாளில் மாதத்தின் முதல் நாள் நீங்கள் அதை கூட நீங்கள் வந்து செய்யலாம். ஆனால் மறக்காமல் மாதத்தின் முதல் நாள் நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் பொருட்களை வாங்குங்க. அதாவது மஞ்சள் தூள், கல்லுப்பு, கண்ணாடி வளையல் சிவப்பு நிற மஞ்சள், கொஞ்சம் மல்லிகைப்பூ, இதை கூட நீங்கள் வாங்கி வைத்து நீங்கள் பூஜையை செய்யலாம். நம்மளால் என்ன முடியுதோ எளிமையான முறையில் அம்மனுக்கு இதெல்லாம் மனமகிழ்ச்சியோடு இதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது அம்மனும் நமக்கு அல்லல்ல குறையாத செல்வத்தை வாரி வழங்குவாங்க. நம் வீட்டிற்கு உறவினர்கள் வராங்க அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு சந்தோஷத்தோடு அவங்கள வரவேற்று எல்லாம் செய்வோமோ அந்த மாதிரி அம்பாளை வரவேற்று நம்ம ரொம்ப சந்தோஷத்தோட, எவ்வளோதான் நம்ம மனசுக்குள்ளே கஷ்டம் இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் ஏழ்மை நிலையோடு இருந்தாலும் சரி, அதை எதையுமே வந்து காட்டிக்காமல் அவங்கள வந்து எந்த அளவுக்கு சந்தோஷத்தோடு கொண்டு வந்து நம்ம உட்கார வச்சு அவங்களுக்கு பணிவிடைகள் எல்லாம் நம்ம வந்து செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் உள்ள தரித்திரம், வறுமை, சண்டை சச்சரவு, அனைத்து கஷ்டங்களும் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும்.